வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். PGTRB Tamil 2024 அறிவிப்பு ஆணையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முதுகலை தமிழ் பட்டதாரி ஆசிரியர் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று தமிழை தெய்வமாக போற்றி இந்த காணொலி உரையை தொடங்குகின்றேன். சார், PGTRB Tamil எந்த நேரத்தில் வேணாலும் அறிவிப்பு ஆணை வெளியில வரலாம். ஆனுவல் பிளானர்ல ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இந்த வருஷம் வந்து தமிழ் PGTRB கண்டிப்பா எக்ஸாம் உண்டு அப்படின்ட்டு. எப்ப வேணாலும் வரலாம். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து 7/7/2024, இப்போ வேணா இன்னும் 10 நாள்ல 21ஆம் தேதியில SGT exam, next வந்து காலேஜ் டிஆர்பி முடிச்ச கையோட PGTRB exam கண்டிப்பா வந்து நடக்கும். நான் பழசெல்லாம் எதுவும் பேசல, UGTRBல போன PGTRB பத்தியெல்லாம் எதுவும் பேச கிடையாது. இந்த இதுல PGTRB எப்படி வந்து இருக்கும் அப்படின்னா கம்ப்ளீட்டா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். கண்டிப்பா வேரியேஷன்ஸ் வந்து உண்டு. அதுக்காக பழைய சிலபஸ் படிக்கலாம்னா கண்டிப்பா படிக்கலாம். புதுசா தான் கொண்டு வர போறாங்க சார். பழைய சிலபஸ் வந்து உங்களுக்கு PGTRBல மொழி வரலாறு இருக்கும், சொற்றொடர் அமைப்பு இருக்கும், எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி, தொல்காப்பியம், நன்னூல், நம்பியக பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, தண்டி அலங்காரம், யாப்பெருங்கல காரிகை எல்லாமே இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பக்தி இலக்கியம் இருக்கும், சங்க இலக்கியம் இருக்கும், காப்பி இலக்கியம் இருக்கும், உரைநடை இருக்கும், உரையாசிரியர்கள் இருக்கும், சிறுகதை, புதினம், நாடகம், கவிதை, இக்கால இலக்கியங்கள், இது எல்லாம் அந்த 11 யூனிட்டும் கம்ப்ளீட்டா இருக்கும். புதுசா எதுனாச்சும் சேர்த்தலாம் சார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பழைய UGTRB சிலபஸும் PG college TRB சிலபஸை அடிப்படையாக கொண்டு பொதுவான தரவுகளை வந்து எடுத்து கண்டிப்பா விடுவாங்க. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரி, இப்ப எங்களோட இன்ஸ்டியூட்ல நாங்க எப்படி வந்து சொல்லித்தரோம் அப்படிங்கிறத எவ்வளவு பேர் கேட்டிருக்காங்க, என்னங்க PGTRB பத்தி எதுவுமே போடலன்னு. பட் நாங்க காலேஜ் டிஆர்பி ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இதை பத்தி வந்து போடல. அதனால நான் எப்படியெல்லாம் நாங்க சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து தெளிவா நான் வந்து சொல்லிடுறேன் சார். டெய்லியுமே கிளாஸஸ் 7:30 to 9 o'clock எங்களுக்கு ஆன்லைன்ல கூகுள் மீட்ல இருக்கு. இந்த தடவை நாங்க சேலத்துல ரெகுலர் கிளாஸ் போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ரெகுலர் கிளாஸ் ரூம் கிளாஸ்க்கு அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. அதை நான் சொல்லிடுறேன். எங்களுக்கு வந்து எப்படி என்னன்னா கம்ப்ளீட்டா ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம்.
எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து ஒன்று ஒன்று 300ல இருந்து 400 பக்கம். இப்ப நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் ஸ்டடி மெட்டீரியலை பத்தி நான் பேசிடுவேன். எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து எப்படி இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டுங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நாங்க பிஜிடிஆர்பிக்கு போட்டது மொழி வரலாறு. இது முதல் யூனிட்டு. கிட்டத்தட்ட பாருங்க, முதல் யூனிட்டும் சொற்றொடர் அமைப்புமே 400 பக்கம் பக்கமா இருக்கும். நல்லா பாத்துக்குங்க. இனிய தெரியுதா? 400 பக்கம். இது சொல்றது நான் வந்து ஒன்லி மொழி வரலாறு மட்டும், மொழி வரலாறு சொற்றொடர் அமைப்பு ரெண்டும் சேர்த்தி. இதுலயே பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ், ஒவ்வொரு ஸ்டடி மெட்டீரியல்லையுமே நாங்க வந்து டெஸ்ட் மெட்டீரியல் கொடுத்துருவோம். இது நல்லா தெரியுதையா? கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட மொழி வரலாறுலேயே கிட்டத்தட்ட 300 கேள்வி இருக்கும், சொற்றொடர் அமைப்புல 300 கேள்வி இருக்கும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட இது வந்து நீங்க ஒட்டுக்கா பாத்தீங்கன்னா பாருங்க, இவ்வளவு இது மெட்டீரியல் ஃபுல்லா பஞ்சா ஒண்ணு ஒன்னா நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து மொழி வரலாறு சொற்றொடர் அமைப்பு கிட்டத்தட்ட 400 பக்கம் ரவுண்டா நான் சொல்றேன். இதுல 600 கொஸ்டின்ஸ் மெட்டீரியலோட சேர்த்து அனுப்பி விட்டுருவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழி வரலாறுல ஒரு 300 கொஸ்டின்ஸ், சொற்றொடர் அமைப்புல 300 கொஸ்டின்ஸ். இங்க பாருங்க, இது வந்து மொழி வரலாறு கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ். இது மொழி வரலாறுல. சொற்றொடர் அமைப்பு பின்னாடி ஆன்சர் கீயோட அனுப்பி விட்டுருவோம். இது வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு நான் வந்து சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம் பாருங்க, எவ்வளவு இருக்கு பாருங்க. சங்க இலக்கியம், சங்க இலக்கியம்னா 8 தொகை 10 பாட்டு கம்ப்ளீட்டா இருக்கும். கிட்டத்தட்ட 450 பக்கம் இருக்கு. இந்த இது கிளீனா பாத்துக்குங்க. சங்க இலக்கியம் கிட்டத்தட்ட 450 பக்கம் இருக்கு சார். அவ்வளவு இது 8 தொகை 10 பாட்டு. நான் எல்லாம் எந்தெந்த ரெஃபரன்ஸ் புக்கு நான் மொழி வரலாறுன்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட ரெஃபரன்ஸ் புக் இது பண்றேன். அது எல்லாமே நான் யூடியூப்ல ஏற்கனவே போட்டிருக்கேன். மொழி வரலாறுல பொறுத்து நான் அந்த இதை வச்சுட்டேன். மொழி வரலாறுல மட்டும் என்னென்ன புக்குன்னு வச்சுக்கின்னா, தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் ஐயா புத்தகம், தேப்போமியினுடைய தமிழ் மொழி வரலாறு, மொழி வரலாறு வந்து மொழி மரபு மொழி நூல் வந்து டாக்டர் மூவாவது, அப்புறம் திராவிட மொழியினுடைய ஒப்பாய்வு இவரு ஜான் சாமுவேல்து, மொழியியல் வந்து சீனிவாசன், மொழியியல் வந்து ஜெயா கருணாகரன், மாட்டிலக்கண தொடரியல் வந்து கி ரங்கன், அப்புறம் கால்டுவெல் புத்தகம் ரொம்ப இத்த சோடு இருக்கும். அது ஒண்ணு ஒன்னா அடுத்த இதுல காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட 10-12 புத்தகம் சார். நான் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 10 புக்கு நான் ரெஃபர் பண்றேன். அதே மாதிரி சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 8 தொகையும் தமிழர் பண்பாடும்னு சாவி சிதம்பரநாத் புக்கு. அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணும் புலியூர் தேசிகனுடைய புக்கு, அப்புறம் வந்து சாவே சுப்பிரமணியன் புத்தகம், அப்புறம் இது நியூ செஞ்சுரி பப்ளிகேஷன் ஒண்ணு ஒன்னும் நற்றிணை தனியா, குறுந்தொகை தனியா, கலித்தொகை தனியா, எல்லாமே தனித்தனியான புத்தகம் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 10-12 புத்தகம். அதுவும் இல்லாம 10 பாட்டு ஆராய்ச்சியிலிருந்து ராசமாணிக்கனார் அவருடைய புக்கில் இருந்து அதிகமா வந்து 8 தொகைக்கும் 10 பாட்டுக்கும் எடுத்திருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா காப்பி இலக்கியம். காப்பி இலக்கியங்கள்ல உங்களுக்கு சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, அது இல்லாம உங்களுக்கு இந்த இது குண்டலகேசி வளையாபதிக்கு அடுத்தது ஐஞ்சிறு காப்பியங்கள் எல்லாமே டோட்டலா கவர் ஆயிடும். கிட்டத்தட்ட பாருங்க, சிலப்பதிகாரம் மட்டுமே எங்களுக்கு 75 பக்கம் இருக்கும். அதுல பாருங்க கிளை கதைகள் எல்லாம் போட்டிருப்பேன் எல்லாமே. மணிமேகலை கிளைக்கதைகள், சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய கிளைக்கதைகள் எல்லாமே வந்துடும். இது கிட்டத்தட்ட 400 பக்கம் பக்கமா இருக்கும். இதுலயும் பாருங்க எல்லாமே கொஸ்டின்ஸ் வந்து பின்னாடி போட்டிருப்பேன். அடுத்தது உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு சங்க இலக்கியத்திலேயே இந்த 8 தொகை, 10 பாட்டு, 11 கீழ்கணக்குகள், 11 கீழ்கணக்குகள் எல்லாமே சாவே சுப்பிரமணியன் வந்து அத்தசோடு புக் இருக்கு. அந்த புக்கு ஏற்கனவே நான் யூடியூப்ல காட்டியிருக்கேன், அந்த புக்கில் இருந்து எடுத்திருக்கேன். அடுத்தது பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியம் சைவம், வைணவம், இஸ்லாமிய இலக்கியம், கிறிஸ்துவ இலக்கியம், சமண இலக்கியம், புத்த இலக்கியம் எல்லாமே. அந்த பக்தி இலக்கியம்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் என்ன நடந்ததுன்னு கிட்டத்தட்ட பாருங்க 400 பக்கத்துக்கு மேல இருக்கும். இதுவும் ஃபுல்லா நாயன்மார்களை பத்தியே ஃபுல்லா டெப்தா இருக்கும். அதே மாதிரி சைவம், வைணவம், சைவ சித்தாந்தம், சித்தர்கள் பத்தி எல்லாமே வந்து கவர் ஆயிடும். இது கிட்டத்தட்ட 400 பக்கத்துக்கு மேல இந்த புத்தகம் இருக்கு. அடுத்தது சிற்றிலக்கியங்கள் மட்டும் பாருங்க, சிற்றிலக்கியங்களே தனியா வரும். ஏன்னா இப்ப நீங்க யூஜில கூட காலேஜ் டிஆர்பி கூட சிற்றிலக்கியம்னு தனி யூனிட்டாவே கொடுத்துருக்காங்க. அதனால இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாவி இவரு ஜெயராமன் புக்கு, அப்புறம் மு சண்முகம் புக்கு, இது எல்லாமே எடுத்து இதே புத்தகத்துல போட்டு உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இதுலயே உரையாசிரியர்கள், இலக்கண வரலாறு இதெல்லாமே வந்துடுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்ககிட்ட கொஸ்டின் பேங்க் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நான் இந்த இதுல போட்டிருந்தேன் டெஸ்ட் மெட்டீரியல்னு, ஸ்டடி மெட்டீரியல் இன்னும் இருக்குங்க. ஏன்னா ஒண்ணு ஒன்னா காட்ட டைம் இல்ல. டெஸ்ட் மெட்டீரியல் பாருங்க, எல்லாமே கொஸ்டின் பேங்க் ஃபுல்லா எல்லாம் கொஸ்டின் பேங்க். இதுல பக்தி இலக்கியம் மட்டும் 800 கொஸ்டின்ஸ் இருக்கு, ஃபுல்லா வந்துடும். காப்பிய இலக்கியம் எல்லாத்துக்குமே வந்து கொஸ்டின்ஸ் இவ்வளவு பெரிய ஸ்பைரல் போட்டு இது வந்து தனியா வந்து அனுப்பி விடுவோம். அப்ப ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் மெட்டீரியல், அடுத்தது Google form test, unlimited questions. ஒவ்வொரு யூனிட்லையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கொஸ்டின்ஸ்க்கு மேல நாங்க 5000 கொஸ்டினுக்கு மேல வரும். சொல்ல போனா எங்களுக்குல 10,000 கொஸ்டினுக்கு மேல எங்களுக்கு இருக்கு. நான் வந்து ரவுண்டா போட்டது. சில ஸ்டூடெண்ட் கேட்டா சார் 15,000 கொஸ்டின் நம்ம மேல வருது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி எங்களுடைய இந்த கற்பித்தல்ல முக்கியம் என்னன்னா group question and answer group டிஸ்கஷன்ல வந்து நாங்க அதிகமா கான்சென்ட்ரேட் படுத்துவோம். இப்ப ஒவ்வொரு யூனிட்லையும் பாத்தீங்கன்னா ஒரு 1000 கொஸ்டின்ஸ் இருக்கு. அந்த 1000 கொஸ்டினையும் எடுத்து உங்களுக்கு எல்லாமே உங்க கையில இருக்கும் சார். நாங்க ஸ்டடி மெட்டீரியலோட டெஸ்ட் மெட்டீரியல் அனுப்பி விட்டுருவோம். கூகுள் ஃபார்ம் டெஸ்ட், ரிவிஷன் அப்ப ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் 1000 கொஸ்டின்ஸ் ஃபுல்லுமே அந்த கொஸ்டின் இருக்கும், 4 ஆப்ஷன் இருக்கும். அது எப்படி வந்து படிக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது, ஆன்லைன் கிளாஸ் இல்லாம கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு டிஸ்கஷன், குரூப் டிஸ்கஷனுக்கு அதிகமாக கொடுக்கறதுனாலதான் போன யூஜிடிஆர்பில 80க்கும் மேற்பட்டவர்கள் வேலைக்கு போனாங்க. யூஜிடிஆர்பில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நாங்க தான் கொடுத்தோம். ஏன்னா அதே சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கல. பட் எங்களுடைய வெற்றிக்கு வந்து முக்கியமான உந்து சக்தியா இருக்கக்கூடியது இந்த இதுதான். அதே மாதிரி கூகுள் மீட் லைவா தான் சார், எதுவுமே வந்து ரெக்கார்டட் கிடையாது. கிளீனா இருக்கும் கிளாஸஸ். 7 to 9 ரெகுலரா வந்து நடக்கும். வருஷம் 365 நாளும் கிளாஸ் இருக்கும். சும்மா வந்து கால் ஃபார் எதிர்பார்த்து ஒரு மாசம் கிளாஸ், 2 மாசம் கிளாஸ் கிடையாது. எங்களுக்கு முடிக்க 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 இந்த மாதிரி தான். இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேலத்துல ரெகுலர் கிளாஸ், இது எங்கன்னா சேலம் ஸ்டார்ட் பண்ண போறோம். பட் இந்த ஸ்டூடெண்ட் எல்லாமே ஆன்லைன்லயும் ஜாயின் பண்ணிக்கலாம், ரெகுலர்லயும் வந்து படிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அட்மிஷன் வேணும் அப்படின்னா பாருங்க, எந்த டைம் வேணாலும் சார் ஈவினிங் 6 to 10 வந்து கால் பண்ண வேண்டாம் சார். ஏன்னா அப்ப எனக்கு 6 மணிலேருந்து எனக்கு டெய்லியுமே ஈவினிங் வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பகல்ல எந்த டைம் வேணாலும் நீங்க வந்து அட்மிஷனுக்காக மட்டும் இல்ல, எந்த டவுட் வேணாலும் கேட்கலாம். புரியுதுங்களா? கண்டிப்பாக Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். பாருங்க, நான் ஏகப்பட்ட புத்தகம் போட்டிருக்கேன். பிஜிடிஆர்பிக்கு ஒரு யூனிட்டுக்கு கண்டிப்பா 10 புத்தகம் வேணும் சார். நல்லா யோசிச்சுக்கோங்க, நான் விளையாட்டுக்கு சொல்ல கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்வு முறை வந்து ரொம்ப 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 கடினமா இருக்கு. அதனால ஒரு அழகுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 10 புத்தகம், மினிமம் 100 புத்தகம். ஆனா 50% வச்சுக்கோங்க, 50 புத்தகம் இல்லாம நீங்க பிஜிடிஆர்பியை எதிர்கொள்ள முடியாது.
நான் பாருங்க, அடுத்ததுல பிஜிடிஆர்பிக்கு நாங்க எந்தெந்த புத்தகத்தை வச்சு சொல்லித்தரோம், மினிமம் கேரண்டி புத்தகம் என்ன, எல்லாத்தையுமே வெளிப்படையா போடுறேன். அடுத்த வீடியோல வந்து பாருங்க. ஜாயின் பண்ணணும்னா இமீடியட்டா ஜாயின் பண்ணிக்கங்க. எக்ஸாம் கால்ஃபார் வரட்டும், அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. Valluvar Vasagar Vattam கண்டிப்பாக உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.